வணக்கம் நண்பர்களே, ஹெர்புகள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு பெரும்பாலான ஜனங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தாங்க நரம்புகள்ல அடைப்பு, பலகீனம், அதனால வரக்கூடிய நரம்பு வீக்கம். ஸோ இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலே இதுக்கு அடுத்த நிலையான சியாட்டிகா நரம்பு இழுத்தல், அதுக்கப்புறம் வெரிகோஸ் வெயின் போன்ற பிரச்சனைகள் நிச்சயமா வந்துடும். இந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளால நமக்கு வரக்கூடிய வலிகள் நம்மளோட உயிரே போற அளவுக்கு கடுமையான வலியை தரக்கூடியதா இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கும் நரம்புகள்ல வீக்கமோ சுருட்டலோ இல்லைன்னா நரம்புகள்ல முடிச்சியோ உண்டாகி அதனால கை கால் நரம்புகள் எல்லாம் சுருக்கு சுருக்குன்னு இழுக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு அப்படின்னா அதுக்கு இந்த ஒரு ரெமடியை மட்டும் தொடர்ந்து 15 நாளுக்கு சாப்பிட்டு பாருங்க. உங்களோட நரம்புகள்ல உண்டான அடைப்பு விலகும், நரம்பு பலகீனம் நீங்கும், நரம்புல உண்டான வீக்கமும் குறைஞ்சி நரம்புகள் ஆரோக்கியமா இருக்கும். அதனால உங்களுக்கு சியாட்டிகா நரம்பு இழுத்தல் பிரச்சனையோ இல்லைன்னா வெரிகோஸ் வெயின் பிரச்சனையோ ஆயுசுக்கும் வராது. ஸோ உங்களோட நரம்புகளை எப்பவுமே ஆரோக்கியமா வச்சிருக்க நமக்கு எல்லா ஊட்டச்சத்துக்களுமே அவசியம். ஸோ அப்படி நரம்புகளுக்கு பலம் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களையும் உள்ளடக்கிய இந்த ஒரு பொருளை தொடர்ந்து 15 நாளுக்கு நீங்க சாப்பிட்டாலே போதுங்க. உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் ஆண்டாண்டு காலத்துக்கும் வரவே வராது. இப்ப அந்த ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். ஸோ உங்களோட நரம்புகளை பலப்படுத்த நமக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் அதுதாங்க கிஸ்மிஸ். இதை உலர் திராட்சை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிஸ்மிஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கிஸ்மிஸை சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஊட்டச்சத்துக்களோட பெட்டகம் அப்படின்னு சொல்லலாம், பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு இந்த கிஸ்மிஸ்ல நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி இருக்கு. அந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்மளோட உடல் உறுப்புகளுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நரம்புகளுக்கு, அதாவது நம்மளோட உடம்புல அளவுக்கு அதிகமா கொழுப்புகள் சேரும் பொழுது நம்மளோட நரம்புகளை அது தாக்க ஆரம்பிக்கும். அதாவது நரம்புகள்ல படிய ஆரம்பிக்கும். அதனாலையும் உங்களுக்கு நரம்புகள்ல அடைப்பு வரும். நரம்புகள்ல அடைப்பு வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் தெரியுமா? அதாவது நம்மளோட நரம்புகள் வழியாதான் உடல் முழுக்கவே இரத்த ஓட்டம் பாயும். அந்த இரத்த ஓட்டம் தடைபடும். அதனால உங்களுக்கு கை கால்கள்ல நிச்சயமா உணர்வின்மை பிரச்சனை வரும். கை கால்லாம் மரத்து போய் சுருக்கு சுருக்குன்னு இழுக்கிற மாதிரியான ஒரு உணர்வு வரும். இந்த கையில வரக்கூடிய வலியை கூட உங்களால கொஞ்சம் தாங்கிக்க முடியும். ஆனா காலில் வரக்கூடிய அந்த சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய வலியை அவ்வளவு ஈஸியா யாராலையுமே தாங்கிக்கவே முடியாது. குறிப்பா இந்த சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் பிரச்சனை சின்ன வயசுல இருந்து எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு காமனான ப்ராப்ளம் தான். நம்ம உடல் உறுப்புகள்லையே, நம்ம உடல்லையே இருக்கிறதுலையே மிகப்பெரிய நீண்ட ஒரு நரம்பு தாங்க சியாட்டிக்கா நரம்பு. இந்த நரம்பு எங்க இருக்கும் அப்படின்னா நம்மளோட இடுப்பு பகுதியில தொடங்கி கணுக்கால்ல முடியும். அதுதான் சியாட்டிக்கா நரம்பு. அதே போல நம்மளோட முழங்கால்ல தொடங்கி கணுக்கால்ல முடியக்கூடிய ஒரு நரம்பு தான் வெரிகோஸ் நரம்பு. இந்த ரெண்டு நரம்புகள்லையும் ஏதாவது அடைப்பு இருந்தாலோ இல்லைன்னா அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காம பலகீனமா இருந்தாலோ நிச்சயமா உங்களுக்கு இந்த narambu suruttal, அதுக்கப்புறம் சிலந்தி நரம்பு, அப்புறம் நரம்புகள்ல முடிச்சு போன்ற பிரச்சனைகள் வரும். இந்த சியாட்டிக்கா நரம்புல ஏதாவது குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த இடுப்பு பகுதியில இருந்து கணுக்கால் வரைக்கும் நரம்புகள் அப்படியே அங்கங்க சுருண்டுக்கிட்டு கை காலை அசைக்க முடியாத அளவுக்கு கடுமையான வலி வரும். நீங்க நைட்டு தூங்கும் பொழுதுதான் பெரும்பாலும் இந்த வலியை அனுபவிப்பீங்க. அதாவது உங்களோட காலை அசைக்கவே முடியாது. கரண்ட்டு ஷாக் அடிச்ச மாதிரி சுருக்கு சுருக்குன்னு இழுக்கும். ரொம்பவே நமக்கு கஷ்டத்தை தரும். காலை கொஞ்சமா அசைச்சாலும் அவ்வளவுதாங்க, அதுல இருந்து வரக்கூடிய வலி உயிரே போற அளவுக்கு ரொம்பவே கடுமையான வலியா இருக்கும். அதே போல வெரிகோஸ் வெயின், இதை சிலந்தி நரம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட கால்களோட பின்புறத்துல பாத்தீங்கன்னா சிலந்தி வலை போலவே நரம்புகள் அங்கங்க பின்னிக்கிட்டு ஒரு மாதிரி கை கால்லாம் சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைம்லையும் உங்களோட காலை அசைக்க முடியாது, கடுமையான வலியா இருக்கும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி இல்லைன்னா நரம்புகளில் வலி, நரம்புகளில் வீக்கம், நரம்பு பலகீனம் போன்ற பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுக்கு தாராளமாக நீங்கள் கிஸ்மிஸை மட்டும் சாப்பிட்டாலே போதும். ஆனால் கிஸ்மிஸை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு மெத்தட் இருக்குல்ல, அதை இப்போ நம்ம பார்க்கலாம்.
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நார்மலாக நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணியை எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு 8 இல்லைன்னா 10 கிஸ்மிஸாக போட்டுருங்க. போட்டு அதை அப்படியே வச்சுருங்க. இதை எப்போ பண்ணணும்? முன்னாடி நாள் நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணி வச்சுருங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்துட்டு அதில் 10 இல்லைன்னா 8 கிஸ்மிஸை போட்டு ஊற வச்சுருங்க. இந்த கிஸ்மிஸ் வந்து தண்ணியில் கிட்டத்தட்ட 8 மணி நேரத்தில் இருந்து 12 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். ஊறி இது வந்து நல்லா புசு புசுன்னு மாறி இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல நல்லா ஊறி போய் இருக்கிற அந்த கிஸ்மிஸை சாப்பிட்டுட்டு அந்த ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் அப்படியே குடிச்சிருங்க. இதை தொடர்ந்து 15 நாளுக்கு சாப்பிடணும். அவ்வளவுதான் நண்பர்களே. தொடர்ந்து 15 நாளுக்கு நீங்கள் எடுத்து பாருங்க. உங்களோட நரம்புகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். நரம்புகளில் படிஞ்சு இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே வெளியேறும். நரம்பு பலகீனம் நீங்கும். நரம்புகள் ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் பலமாகவும் மாற ஆரம்பிக்கும். நரம்புகளில் அடைப்பு அப்படிங்கிற பிரச்சனையே வராது. நரம்புகளில் அடைப்பு இருந்தாதான் அந்த இடத்துல வீக்கமும் வலியும் வரும். ஸோ அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. அதே போல் அடைப்பு இருக்கும் பொழுதுதான் உங்களுக்கு நரம்புகள் வந்து ரத்தத்தை ஒழுங்காக கொண்டு போக முடியாமல் அங்கங்கே சுருண்டுக்கிட்டோ இல்லைன்னா முடிச்சு போட்டுக்கிட்டோ சிலந்தி வலை போல பின்னிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பிரச்சனை இருக்காது. சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், வெரிகோஸ் வெயின் அப்படின்னு கஷ்டப்படுறவங்க இந்த சிம்பிளான ரெமடியை மட்டும் சாப்பிட்டு பாருங்க. சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ந்து 15 நாளுக்கு காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அவ்வளவுதான் நண்பர்களே. சூப்பரான ரெமடி, சிம்பிளான ரெமடி, சூப்பர் எஃபெக்டிவ் ரிசல்ட் தரக்கூடிய ரெமடி. ஸோ நீங்களும் நிச்சயமாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது நம்மளோட மற்ற வியூவர்ஸ்க்கும் நிச்சயமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Helps சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.